இந்த வரேன்னு சொல்லிட்டு போய் ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு, இன்னும் வரவே இல்லை. எப்படியும் நாலு அஞ்சு மணி ஆக போகுது. இன்னும் என்ன பண்ணுறாருன்னே தெரியல. ஒரு வார்த்தை ஃபோன் பண்ணவும் மாட்டேங்கிறாரு. நான் ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்கிறாரு. ஏன் இப்படி பண்ணுறாரு? எங்கே போயிருப்பாரு எதுன்னு ஒன்றுமே புரியலையே. உடனே ஏற்றணும் தானே டாக்டர் சொன்னாங்க. இவ்வளோ நேரம் வரவே இல்லை. நான் என்ன பண்ணுறேன் ஏது பண்ணுறேன்? பசி வேற சரியான பசியாக இருக்கு. ஒரு வார்த்தை சாப்பிட்டேனா இல்லைன்னு கூட இந்த மனுஷன் கேட்கவே இல்லை. ச்சே. சிஸ்டர் வந்துட்டாங்களா அண்ணா? இல்லை சிஸ்டர், இன்னும் வரல. என்ன சொல்கிறீங்க? போய் எவ்வளோ நேரம் ஆச்சு? இல்லைனாலும் எங்ககிட்டயாவது சொல்லுங்கன்னு நான் சொல்லியிருந்தேன்ல, இன்னும் வரலன்னு சொல்கிறீங்க. அப்புறம் எப்படி தான் நாங்கள் பண்ணுறது? ஏன் சிஸ்டர் நீங்கள்லாம் இப்படி இருக்கீங்களோ தெரியல. ஒரு வார்த்தை என்கிட்ட வந்து சொல்கிறது இல்லையா? டாக்டரே போக போகிறாங்க, இன்னொரு ஃபைவ் மினிட்ஸ் தான் இருக்குது. இப்படி கேஷுவலாக இருக்கீங்க. உங்களை உங்களுக்காக உங்கள் நல்லதுக்காக தானே டாக்டர் சொல்கிறாங்க. அதை நீங்கள் கேர் பண்ணிக்கவே மாட்டீங்களா? அட போங்க. நான் என்ன சிஸ்டர் பண்ணுறது? இந்த வரேன்னு தான் சொல்லிட்டு போனாங்க, ஆனால் இன்னும் வரைக்கும் வரல சிஸ்டர். அதுக்கு மேலே நான் என்ன பண்ண சொல்லுங்க. ஆ அதுக்கு சொல்லலை, நீங்கள் சீக்கிரம் வந்தால் தானே டாக்டரு டக்குன்னு கொடுப்பாங்க. ஏதோ ஒன்று பண்ணலாம். இல்லை உங்ககிட்ட பிளட் கிடைக்கலாட்டியும் எங்ககிட்ட சொல்லியிருந்தா கூட நாங்கள் பிளட்டுக்கு ரெடி பண்ணியிருப்போம்ல. நிஜமாக அவர் போனவர் ஃபோனே பண்ணலை சிஸ்டர். இல்லைன்னா நான் உங்ககிட்ட சொல்லாமல் என்ன, இல்லைன்னா சொல்லியிருப்பேன்ல. ஃபோன் பண்ணவும் இல்லை, நான் என்ன பண்ணுறேன்னு கேட்கல. சரி நீங்கள் நாளைக்கு வாங்க, நாளைக்கு பார்த்துக்கலாம். இன்னைக்கு டாக்டர் இப்போ போயிடுவாங்க. என்ன சொல்கிறீங்க? டாக்டர் இப்போ போயிடுவாங்களா? ஆமாம் சிஸ்டர், டாக்டரு இப்போ போயிடுவாங்க, நீங்கள் நாளைக்கு வாங்க. ம் சரிங்க சிஸ்டர். எவ்வளோ கொழுப்பு இருந்தா சுந்தரி என்ன பண்ணுற ஏது பண்ணுற, சாப்பிட்டியா சுந்தரி, என்ன பண்ண, ஒரு வார்த்தை இன்ன வரைக்கும் ஃபோன் பண்ணி இவர் கேட்கவே இல்லை. என்ன நினப்பில் இருக்காருன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. ஏன் இப்பெல்லாம் பண்ணிட்டு இருக்காருன்னு தெரியல. எவ்வளோ கொழுப்பு இருக்கணும். ஆ இஷ்டத்துக்கு போயிட்டு இருக்க. ஒரு வார்த்தை ஃபோன் பண்ணி பிளட் கிடைக்கலன்னு கூட சொல்லியிருக்கலாம், நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணியிருப்பேன் டாக்டர்கிட்ட. அதுவும் சொல்லலை. எனக்கு என்னன்னு இருக்காரு. இருக்கட்டும், இன்ன வரைக்கும் ஒரு கால் பண்ணல, இருக்கட்டும். சரி சரி, நான் அங்கே போகவே கூடாது. இப்படியே நேராக பஸ் ஏறி அம்மா வீட்டுக்கு போயிட வேண்டியது தான். நல்ல வேலை என்னோட பர்ஸும் நான் சேர்த்து எடுத்துகிட்டு வந்தேன். இல்லைன்னா என்ன ஆயிருக்கும். அதில் ஒரு நூறுரூபா இருக்குது, அதை வச்சு ஊருக்கு கிளம்பி போயிட வேண்டியதுதான், வேற வழியே கிடையாது. இன்னும் வரைக்கும் வராமல் இருக்காரு, கண்டுக்க கூட மாட்டேங்கிறாரு. இனி அவங்க வீட்டுக்கு நான் போகணுமா? அவர் வந்து என்னை நல்லா தேடட்டும், தேடிட்டு திரியட்டும். நான் பேசாமல் எங்கள் அம்மா வீட்டுக்கு தான் போக போகிறேன். நல்லா அவரை கடவுள் தேட வைக்கட்டும். நான் இருக்கிற இடத்த சொல்லவே மாட்டேன் கண்டிப்பாக. ஏன்னா கொஞ்சம் கூட கண்டுக்காம என்னை எனக்கு என்னன்னு போனார்ல, என்னமோ பண்ணட்டும். நேராக பஸ் ஏறி அம்மா வீட்டுக்கு போயிட வேண்டியதான். நல்லா தேடி அலையட்டும். காலையிலேருந்து சரியான பசி வேற, இன்ன வரைக்கும் நான் சாப்பிடாம வேற இருக்கேன். இப்போ அவர் வர அப்போ அவர் வரேன்ட்டு வந்த பாடே இல்லை.
வா பிரியா உள்ள.
பரவாயில்லண்ணே.
பரவாயில்லையா? ஏன் லூஸ் மாதிரி நடந்துக்கிற? வா உள்ளன்னா பரவாயில்லைங்கிற. பிரியா வாமா உள்ள.
அண்ணே, இனிமே உங்கள் வீட்டுக்கு வர மாட்டேன், உங்கள் வீட்டு வாசப்படியை நான் தொட மாட்டேன்னு சொன்னேனே, அது ஞாபகம் வந்துடுச்சுண்ணே.
லூசாம்மா நீ? நீ என் தங்கச்சி, உனக்கு கோவம் வரும் அப்படி சொல்லியிருப்ப. அதை நான் ஞாபகம் வச்சுட்டு உன்னை என்ன பழி வாங்கவா முடியும்? பரவாயில்ல வீடு, நீ பேசாம வா, வீட்டுக்குள்ள போ.
அம்மா எங்கண்ணே?
அம்மா உள்ளதாம்மா இருக்கும், இரு அம்மாவை கூப்பிடுறேன். மா மா யார் வந்திருக்கான்னு பாரு. மா மா வாமா இங்க.
யாருப்பா வந்திருக்கா?
மா நீயே வந்து பாரு யாருன்னு.
சொல்லுடா யாருன்னு, பால் பொங்கிர போகுது சொல்லு.
மா அது சிம்ல வச்சுட்டு வாமா, யாரு நீயே வந்து நேர்ல பாருமா.
இவளா? டேய், இவள ஏன்டா இங்க வந்திருக்கிறா இவ? ஏ பிரியா, எதுக்குடி இங்க வந்த?
ஏமா அப்படி சொல்ற? பாவம்மா அது பிள்ளை ரொம்ப கஷ்டப்பட்டு இப்பதான் வந்திருக்கு. மா அப்படிலாம் பேசாதம்மா, அவங்க வீட்டில் சண்டை நடக்குது.
இவ வீட்டுல சண்டை நடந்தா என்ன, செத்தா என்ன? இவ அன்னைக்கே தான் எல்லாம் முடிஞ்சு போச்சு. நீ எங்கள் வீட்டுக்கு வரக்கூடாது, நான் உன் வீட்டுக்கு வர வாசப்படியை மிதிக்க மாட்டேன்னு தானடா சொல்லிட்டு வந்தோம். இப்போ எதுக்குடா இவ வந்து இங்கே நிற்கிறா? அவங்க வீட்டில் சண்டைனா எங்கேயோ போய் தொலைய வேண்டியதானே. இன்னும் இப்போ இன்னைக்கு மட்டும் அண்ணன் வீடு வந்து என்னத்துக்கு கேட்குது இங்கே வரணும்?
ஆ பேசாதம்மா, பிரியா மனசுடைஞ்சு போயிருக்கா இந்த நேரத்தில் இப்படிலாம் பேசாதம்மா. மா நான் போனப்ப புருஷனுக்கு அதுக்கு மாமியாரோட சரியான சண்டை நடந்துச்சுமா. பாவமாக இருந்துச்சு பிரியாவை பார்க்குறப்ப, அதான் நான் கூட்டிகிட்டு வந்தேன். நே நீ என்னடாண்ணா அப்படி பேசிகிட்டு இருக்க?
சண்டை தானே நடக்கட்டும் நடக்கட்டும், நல்லா சண்டை நடக்கட்டும். இவளை தூக்கி போட்டு யாரும் மிதிக்கலையா? மிதிக்காமையா விட்டாங்க? தூக்கி போட்டு நாலு மிதி மிதிச்சிருந்தா அடங்கியிருப்பா. நீ ஏன்டா இங்கே கூட்டிகிட்டு வர்ற? அவங்க வீட்டை விட்டு தள்ளுனா இங்கிட்ட போய் தொலைய வேண்டியதானே. அவளுக்கு என்ன அப்பா வீடு? அப்பா வீடுலாம் அவளுக்கு இல்லை. இந்தாடி கிளம்பு முதல்ல. வீட்டுக்குள்ள எதுக்கு வந்த? எவ்வளோ வீட்டுக்குள்ள நீ விட்டுருக்க கூடாதுடா மாவனே. டேய் போடி வெளியில. அம்மா அம்மா மன்னிச்சிரும்மா, ஏதோ தெரியாம பேசிட்டேன்மா. உன்னை காலில் விழுந்து கெஞ்சி கேட்குறேம்மா. ஏய் நீயா? உன்னையவா நான் மன்னிக்கணுமா? ஆமா, ஒண்ணுமே தெரியாத பாப்பா உன்னை நான் மன்னிக்கணும். எம்புட்டு கோடி பேச்சு பேசினேன், கொஞ்சம் நெஞ்சமாடி பேசினேன். எம்மா நீ என்னைக்கா இருந்தாலும் எங்கள் வீட்டுக்கு தேடி வருவனே எனக்கு நல்லா தெரியும்டி பிரியா. ஏலே நீ முதல்ல இவங்க வீட்டில் என்னடா பிரச்சனை? நீ ஏன்டா இங்கே கூட்டிகிட்டு வர அவளை? நடுத்தரில் அங்கிட்டு விட்டுட்டு வராம.
ஆ பேசாமல் இருமா, என்ன பிரச்சனை உனக்கு தெரியுமா? அது வந்து இவங்க நாத்தனாரு இந்த பிளேட்டை கேட்காம அது பாரு பாப்பாவுக்கு போட்டுச்சா நகை, அதை வந்து அது பாட்டுக்கு எடுத்துகிட்டு போயிருக்குமா லாக்கரை திறந்து. அதை எப்படி நீங்கள் எடுக்கலாம் என்கிட்ட கேட்கலாம், நீங்கள் அப்புறம் எதுக்குங்க அதை போட்டீங்க காது குத்துக்கு அப்படின்னு பிரியா கேட்டதுக்கு பெரிய சண்டை போட்டிருக்குது. அப்புறம் அவங்க வீட்டுக்காரர் எதுவுமே கேட்கலையா, மாமியார் எதுவுமே கேட்கலையா. மாமியார் பார்த்தா இதை கொள்ளத்துக்கு வருது அப்படி இப்படின்னு பெரிய சண்டைம்மா. ஏன் முன்னாடியே உங்கள் வீட்டுக்காரர் இந்த பிள்ளைய பிடிச்சி அடிக்க போகிறாரு, அடிச்சே போட்டாரு. அப்போ எப்படி இருக்கும் எனக்கு கோவம். ஏங்க கல்யாணம் ஆகிட்டு வந்தால் அந்த பிள்ளைக்கு உரிமை இல்லையா, ஏங்க அந்த போடு போடுறீங்க அடிக்கிறீங்க ஏன் முன்னாடியே அப்படின்னு கேட்டதுக்கு அப்படி தான் பண்ணுவோம் செய்வோம்னு அவங்க மாமியார் ஓவராக பேசுதுமா.
பாவமாக இருந்துச்சு இந்த பிள்ளை அங்கே இருக்கிறத பார்த்தா தெரியுமா? இந்த பிள்ளைய ஒழுங்காவே யாருமே மதிக்க கிடையாதும்மா, பாவம் போல இருக்கு. அதாம்மா வா பிரியா, நீ வா, நான் இங்கே இருக்கவே வேணாம் அப்படின்னு சொல்லி அந்த பிள்ளைய நான் கையோட கூட்டிகிட்டு வந்துட்டேம்மா. ஏம்மா இங்கே வந்த பிள்ளைய நீயும் திரும்ப திரும்ப அப்படி பேசுகிற? விடுமா, பாவம் இல்லையா?
என்னடா சொல்ற? நாத்திராக்கர் தூக்கிட்டு போயிட்டாளா? போன வரைக்கும் ரைட்ரா. அவ அந்த நகையெல்லாம் கொண்டு வந்துட்டா, நீ பட்ட பாடு இருக்கே, நீ எப்படி இந்த செயினை கொண்டுட்டு வரலான்னு உன்னை என்ன பேச்சு பேசுனா? அவங்க நாத்தனா பத்து பவுன் கொண்டு வர்றான்னு இப்போ அவளே தூக்கிட்டு போயிட்டாளா? போன வரைக்கும் ரொம்ப சந்தோஷம்டா, ரொம்ப சந்தோஷம். ஏண்டி இப்போ என்ன என்ன ஆச்சு? ஆ அவங்க அம்மா புருஷா மடியில தான் வச்சு காது குத்துவேன், என் அண்ணன் மடியில காது குத்த மாட்டேன் அப்படி இப்படின்னா காசு பணத்துக்காக இப்போ அந்த காசு பணம்லாம் எங்கே? உன்னை கேட்காமலே எடுத்துகிட்டு போயிருக்கான்னா அப்போ அவ எவ்வளோ பெரிய ஆளு? அதெல்லாம் உனக்கு புரியாதுடி, அதெல்லாம் உனக்கு புரியாது. உனக்கு நகை காசு பணம் இதுதான் முக்கியம். இப்போ எங்கே போச்சு அந்த நகை காசு பணம்லாம்? இப்போ மட்டும் ஏன் இங்கே வந்திருக்க? அந்த நகை காசு பணம் எங்கே இருக்கோ அங்கே போக வேண்டியதானே?
அம்மா, அந்த பிள்ளை என்ன நிலைமையில வந்திருக்கு, நீ ஏம்மா அப்படி பேசிட்டு இருக்க?
அம்மா நான் தான் செஞ்ச தப்புன்னு சொல்கிறேன் இல்லைம்மா, ஏம்மா அப்படி பண்ணுற?
பிரியா, அம்மா பேசினா பேசிட்டு போகுது, நம்ம அம்மா தானே, நம்ம அம்மா பேசினா நம்ம கேட்க கூடாதுன்னு இருக்கா என்ன? கேட்டுக்கலாம் பிரியா, என்ன பேசினாலும் நீ காதில் வாங்கிக்கிறாத, நீ போயிட்டு போய் ரெஸ்ட் எடுப்போ. அம்மா, பால் காய வச்சிருக்கேன்னு சொன்னில, அந்த பிள்ளைக்கு ஏதாவது டீ காஃபி போட்டு கொடு.
ஆமாப்பா, இவங்களுக்கு டீ காஃபி வஞ்சர மீனை நல்லா வறுத்து வச்சு தாரேன் திம்பா. ஏய் உனக்கு நான் டீ காஃபி போட்டு கொடுக்கணுமா? போடி அந்த பக்கம்.
பிரியா, அம்மா போட்டு கொடுக்காது, அது கோவத்துல இருந்து அப்படி பேசுது பிரியா, நீ ஒன்றும் கண்டுக்கிறாத. இப்போ என்ன உனக்கு டீ காஃபி தானே, நீ போட்டு குடி சரியா?
எனக்கு எதுவுமே வேண்டானே, என்னை எங்காவது கொண்டு போய் விட்டுருனே, நான் எங்காவது போயிடுறேன். என் வாழ்க்கை எவ்வளோதான் முடிஞ்சு என் சோழியை முடிச்சுக்கிறேன். எங்கள் அம்மா பேசுகிற பேச்சு என்னால் காதில் வாங்கிக்க முடியலண்ணே. அம்மா நீ பேசுகிறதெல்லாம் சரிதான், நான் பண்ணதெல்லாம் சி கொஞ்சம் நெஞ்ச தப்பு கிடையாது, பெரிய பெரிய தப்பு. உங்களெல்லாம் மதிக்கவே இல்லைம்மா. அண்ணன் வந்தப்பெல்லாம் நான் எவ்வளோ பேச்சு பேசுனேன்னு எனக்கு தாம்மா தெரியும். இப்போ எனக்கு நல்லா புரியுது, ஏன்டா அப்படி பேசணும் வச்சோம், நம்ம பாட்டுக்கு வாய்க்கு வந்தபடி பேசிட்டோமேன்னு நல்லா புரியுதுமா. என்னம்மா பண்ண? ஏதோ அந்த நேரத்தில் அவங்க கொண்டு வந்தது பெருசாக தெரிஞ்சு போச்சு. ஆனால் அவங்க இப்படி மனசுக்குள்ளே நினச்சி கொண்டு வந்திருக்காங்க. ஆனால் அண்ணன் உரிமையோட பாசத்தோட ஒன்று ஒன்றும் பார்த்து பண்ணி கொஞ்சம் காசாக இருந்தாலும் நல்லதாக பார்க்கணும் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்திருக்கு. ஆனால் அதெல்லாம் எனக்கு பிடிக்காம கண்டபடி பேசி தொலைச்சிட்டேம்மா, ரொம்ப கஷ்டமாக போச்சு. அதை மட்டும் மணி பண்ண அமுதாவை என்ன பாடுபடுத்தின? கொஞ்சமாவது அவளை அக்கான்னு நினச்சியாடி? இல்லை அவரை அக்கா புருஷன் தான் நினச்சியா? உன் இஷ்டத்துக்கு பேசின, உன் இஷ்டத்துக்கு ஆடுன, என்னென்ன வேலை பண்ண? ஏண்டி பிரியா, எல்லாத்தையும் மறந்துட்டோன்னு மட்டும் நினைக்காத. எங்களுக்கு கொஞ்சம் நல்ல சேலையை எடுத்துக்கிட்டு அவளுக்கு ஆகாத சேலையை எடுத்துகிட்டு வந்த. அப்போ உன் மனசில் நினச்சாளா நம்ம தங்கச்சி பிள்ளைக்கு தோடு வாங்கணும், அது வாங்கணும், இது வாங்கணும்னு சொல்லி அழகா அவ எடுத்தா பண்ணா தெரியுமாடி அது உனக்கு? அவங்க படுற கஷ்டத்துலையும் கடன் வாங்கி அவ எடுத்தா தெரியுமா?
எனக்கு எல்லாமே புரியுதுமா. ஆனால் இப்போதானே அவங்க சுயரூபம் தெரிஞ்சிருக்கு. பிள்ளைங்க பிள்ளைய விட்டுட்டு எனக்கு என்னன்னு வந்துட்டா? புள்ள என்னை விட்டுட்டு இருக்க மாட்டா. என்னைக்கா இருந்தாலும் பிள்ளை என்கிட்ட வராமல் எங்கே போகுது? மா இங்கே இருக்க வேணா விடுமா, இல்லைன்னா நான் எங்கேயாவது போயிடுறேன்.
ஏன் பிரியா லூஸ் மாதிரி பேசிகிட்டு இருக்க நீயா? சும்மா இருக்க மாட்டே. அதான் சொல்கிறேன் இல்லை, நம்ம அம்மா தானே, பேசுனா கேட்டுக்கோ சரியா? பெருசாக எடுத்துக்காத.
இல்லைனே, அம்மா அப்பெல்லாம் பேசும் நான் நினச்சி கூட பார்க்கலனே.
அதுக்கு என்ன பண்ணுறது, அதுக்கு கோவம், அதுதான் விடு. என்ன நீ பண்ண வேலை அப்படி, அதனால அது கோவப்படுது.
அது என்னவோ உண்மைதானே, உண்மைதான். ஏண்டா ஏ சுந்தரி எங்கடா ஆஸ்பத்திரிக்கு கூட்டிகிட்டு போனியா கிறுக்கு பையலே? அவளை காணோம், இவளை கூட்டிக்கிட்டு வர.
ஐயோ அம்மா, நான் மறந்தே போயிட்டேம்மா சுந்தரிய. ஐயோ அம்மா, ஹாஸ்பிட்டலில் விட்டுட்டு பிளட்டுக்காக தாம்மா நான் பிரியாவை கூப்பிட போனேன். மணி அஞ்சுக்கு மேலே ஆயிட்டு, டாக்டரு நாலரைக்கெல்லாம் கிளம்பிடுவாங்களாம்ல. ஐயோ டாக்டர் கிளம்பியிருப்பாங்க, பாவம் சுந்தரி சாப்பாடும் வாங்கி தரல அதுக்கு. ஐயோ என்ன பண்ணிட்டு இருக்குன்னு தெரியலையே. ஐயோ ஃபோன் வந்துச்சு, நான் சைலண்டில் போட்டேம்மா, எத்தனை கால் பண்ணுச்சுன்னு தெரியலையே. அம்மா நீ பிரியாவை திட்டாமல் வீட்டுக்குள்ளே விடு, நான் போயிட்டு சுந்தரி என்னாச்சுன்னு பார்த்துட்டு வரேன். பாவம் அவ ஹாஸ்பிட்டலில் தனியாக உட்காந்துருக்கா.
டேய் கிறுக்கு பையிலே மடப்பையிலே, அந்த பிள்ளைய கொண்டு ஆஸ்பத்திரியில் விட்டு இவளை எடுத்துக்கிட்டு வர. அறிவு இல்லை உனக்கு, அறிவு இல்லை. இவக்கிட்ட தான் அதிசயம் ரத்தம் இருக்கா, வேற எங்கேயுமே உனக்கு கிடைக்காத ரத்தம் இவ்வளோ போய் பிடிச்சி கொண்டு வந்திருக்கிற. போடா முதல்ல போய் அந்த பிள்ளை என்னாச்சு ஏதாச்சுன்னு போய் பாடுறா முதல்ல. அண்ணே என்னண்ணே என் ரத்தம் தேவைப்படுதா? ஏ பாசிட்டிவா?
ஆமாம் பிரியா, அதை கேட்க தான் நான் உங்கள் வீட்டுக்கு வந்தனே. ஆனால் உங்கள் வீட்டுக்கு வந்து பார்த்தா இவ்வளோ பிரச்சனை.
சரி அதை விடுண்ணே, நான் வரவா ஹாஸ்பிட்டலுக்கு ரத்தம் தர?
இல்லை பிரியா, நீ வரவே நான் கண்டிப்பாக டாக்டர் வீட்டுக்கு போயிருப்பாங்க. அந்த பிள்ளை பசியில் என்ன பண்ணுதோ ஏது பண்ணுதோ தெரியல. நான் போய் அந்த பிள்ளைய முதல்ல கூட்டிகிட்டு வரேன், பாவம்.
ஆ சரிண்ணே, போனேன் வேகமா.